கும்பகோணத்துலேருந்து 5 கிலோமீட்டரில் இருக்கிறது தான் திருக்கருக்குடி மருதாநல்லூரில் இருக்க சற்குணநாதர் கோயில். ராமர் வழிபட்ட ஸ்தலம் இது. ராமன் இலங்கை செல்வதற்கு முன் மண்ணை வந்து லிங்கமாக பிடித்து வழிபட்டிருக்காரு. அவர் வழிபடுறதுக்காக அனுமன் வந்து ஒரு லிங்கத்தை கொண்டு வருவதற்குள் அவர் மண்ணையே லிங்கமாக வைத்து பிடித்ததுனால ராமனுடைய விரல் ரேகைகள் கையடி சுவடுகள் வந்து இந்த சிவபெருமான் லிங்கத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோயில் என்ன ஸ்பெஷல் பாருங்களேன், ராமருக்கோ ஆஞ்சநேயருக்கோ தனி சன்னதிகள் கிடையாது. உள்ளே நுழைஞ்சதுமே பாருங்கள், நேராக நந்தி, ரைட் ஹேண்ட் சைடில் இடிஞ்ச நிலையில் அந்த மண்டபம் இருக்குது பாருங்கள். அந்த கதவு ஓரத்துலவே சூரிய பகவான் வச்சுருக்காங்க. அந்த மண்டபத்தின் உள்ள வந்து உடைந்த நிலையில் 2 சிலைகளும் அப்புறம் சனீஸ்வர் சிலையும் இருக்குது. நான் அதை காமிக்கிறேன். அப்புறம் உள்ளே நுழைஞ்சதுமே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் யூஸ்வலாக இருக்க மாதிரியே பிள்ளை விநாயகர், ரைட் ஹேண்ட் சைடில் முருகர் இருக்காங்க. அந்த முருகருக்கு பக்கத்தில் தான் வந்து அந்த அனுமர் கொண்டு வந்த லிங்கம் இருக்குது. அது அனுமந்த லிங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்மன் வந்து வழிபட்டதுனாலும் பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லப்படுறார். தேவாரம் பாடல் பெற்ற தலம். திருஞான சம்பந்தரும் சில பாடல்கள் வந்து இந்த கோயிலை குறித்து பாடியிருக்கார் அப்படின்னு சில கல்வெட்டு சுவடுகளில் காணப்படுது. அதை குறித்து தான் இது 7ஆம் நூற்றாண்டு கோயில் அப்படின்னு கணக்கெடுத்திருக்காங்க. ராமனும் ஆஞ்சநேயரும் 2 பேருமே வந்து வழிபட்டிருக்காங்க. ஆனால் இருவருக்குமே தனியாக சன்னதிகள் கிடையாது. அப்போ வந்து சிவபெருமான் வந்து எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்காருன்னு பாருங்கள் இந்த கோயிலில். இதுதான் அனுமன் கொண்டு வந்த அனுமந்த லிங்கம். இந்த கோயில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா, தீராத நோய்களை கூட தீர்த்து வைக்கிறாருன்னு சொல்கிறாங்க.
கல்வெட்டுக்கள்லாம் இருக்கு.
இதுதான் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க முருகர். தனஞ்சயன் என்னும் வணிகனுக்கு ஒன்று தீராத ஒரு நோய் லெப்ரசி வந்திருக்கு. எந்த கோயிலுமே போய் தீராமல் இந்த சிவபெருமான் கிட்டேருந்து வந்து வணங்குனதுமே அவரோட நோய் தீர்ந்திருக்கு. அவருடைய சிலை வந்து அம்பாள் சன்னதிக்கு முன்னாடி காணப்படுது. நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இது சின்ன பிரகாரம் தான். உள்ளே நுழைஞ்சதுமே பாருங்கள், பழமை மாறாமலே இருக்குது. இப்போது தான் கொஞ்ச நாள் முன்னாடி தான் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. இந்த கோயிலில் கொடிமரம் இல்லை. இதுதான் வந்து ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் கொடிமரம் காணப்படலை. இவர் தான் வந்து ராமன் வழிபட்ட ராமலிங்கேஸ்வரர். இந்த லிங்கத்தில் தான் மண்ணால் பிடிக்கப்பட்ட லிங்கம், ராமனுடைய விரல் ரேகை சுவடுகள் இருக்குது. வெளியே சுற்றி வந்தால் பாருங்கள், அந்த தோட்டம், அதாவது இங்கே இருக்க மலர்களை பறிக்கக்கூடாது அப்படின்னு போர்டு போட்டிருக்காங்க. கோயிலுக்காக வளர்க்கப்படுறது. இவர் தான் தனஞ்சயன். இதுதான் அம்பாள் சன்னதி. அந்த லாஸ்ட் என்ட்ரன்ஸில் சுற்றி வந்து அம்பாளோட சன்னதி பார்த்துக்கோங்க. அம்பாளோட பேர் வந்து கல்யாணி அம்பாள், அத்வைத நாயகி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. திருமண தோஷ நிவர்த்தி ஸ்தலங்கள், பரிகாரங்கள்லாம் செய்யணும்னா வந்து நம்ம இங்கே அர்ச்சகர்கிட்ட ஒரு நாள் முன்னாடி சொல்லிவிட்டு அவர் ஏற்பாடுகள் செஞ்சிருவார். இங்கே திருமண தோஷ நிவர்த்தி ஸ்தலமாகவும் இது வழங்குது. அவர் வந்து பூஜைகள் செஞ்சு கொடுக்குறாரு. வீடு கட்டுவதற்கு முன்னாடி 2 செங்கல்களை கொண்டு வந்து இந்த சிவபெருமான் கிட்ட வணங்கிட்டு அந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி வச்சு வணங்குறாங்க. அதாவது வாஸ்து பரிகார கோயில் அப்படியும் சொல்லப்படுறாங்க. கோயில் பாருங்கள் எப்படி இடிஞ்ச நிலமையில இருக்குது. ரொம்ப அமைதியான சூழலில், சத்தமே இல்லாமல் ஒரு அமைதியான சூழலில் இருக்க சிவபெருமான் கோயில்னால் இந்த கோயில் தான். கும்பகோணத்துலேருந்து ஜஸ்ட்டு 5 கிலோமீட்டர்ஸ் தான். இவங்க தான் கல்யாணி அம்பாள். பின்னாடி பாருங்கள், சுற்றி வர மெதுவாக காமிச்சிடுறேன். இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட் பார்த்தீங்கன்னா இங்கே பின்னாடி இவர் தான் பாலமுனீஸ்வரர். இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு முருகர் வந்து வள்ளி தெய்வானையோட காணப்படுறாங்க. அவர்கிட்ட இருக்க மயில் வாகனம்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து பூமியை பார்த்த மாதிரி இருக்கான். அது வந்து நான் உத்து பார்த்தேன், பட் தெரியல. ஏன்னா முருகரோட வஸ்திரம் வந்து மறைஞ்சிருந்தது. சுற்றி வந்தால் இங்கே பாருங்கள், இவர் தான் தட்சிணாமூர்த்தி.
இரண்டு முனிவர்களோட காணப்படுறார் அப்படின்னாங்க. எனக்கு அதை சுற்றி சுற்றி பார்த்தா எனக்கு அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. ஏன்னா ரொம்ப பழமையான சிலைகள் அவங்க அதெல்லாம். திருமணம் ஆகாதவர்கள் இங்கே வந்து பாலபிஷேகம் செய்து பாயாசம் நைவேத்தியம் செஞ்சு சிவபெருமானை வந்து 7 வாரம் தொடர்ந்து வணங்கிட்டு போனால் திருமண தோஷங்கள் அகலுது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் தான் வள்ளி தெய்வானை நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா. பூஜை முடிச்சதுமே டக்கு டக்குன்னு கிரில் போட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அப்படியே சுற்றி வந்தால் அந்த இடத்துல பாருங்கள், மகாலட்சுமியும் நால்வர் சன்னதியும் இருந்தது. அப்படியே சுற்றி வந்தால் யூஸ்வலாக இருக்க மாதிரி இந்த சைடில் துர்கை அம்மனும் சண்டிகேஸ்வர் சன்னதியும் வச்சுருந்தாங்க. கும்பகோணத்துக்கு வந்தாலே பரிகாரத்துக்காக நிறைய கோயில்கள் சுற்றி பார்த்துட்டு போவாங்க. அப்படி போகும்போது இது வந்து ஜஸ்ட்டு 4.7 கிலோமீட்டர்ஸ் தான் அது. அதனால் இந்த கோயில் வந்து ராமருடைய கை ரேகைகள் பட்ட லிங்கம் இருக்க கோயில்.
சற்குண பாண்டியர் சமேதர்.
அதனால ஸ்பெஷலான கோயில். இந்த கோயிலுக்கு வந்து நிச்சயமாக வணங்கிட்டு போங்க. இதுதான் அந்த மண்டபம் காமிச்சேன் இல்லையா, அதில் பழமையாக உடஞ்ச நிலமையில இருக்க அந்த சிலை. அப்புறம் சனீஸ்வர் சிலை. அதனால வாஸ்து பிரச்சனைகள் இருக்குது, நோய் நொடிகள் இருக்குது, திருமண சம்பந்தமாக ஒரு கோயிலுக்கு போனோம் அப்படின்னா கும்பகோணம் வரைக்கும் வந்துட்டிங்கன்னா இது பக்கத்துலேயே இருக்கனால இந்த கோயிலையும் வந்து வணங்கிட்டு போகலாம்.